வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரோஜா செடிக்கான ஒரு ஹெல்த்தியான fertilizer பார்க்கலாங்க. நாம் கொடுக்குற உரத்தால் செடி நல்லா செழிப்பாகணும், நல்ல ஒரு கிளைகள் வந்து பெரிய செடியாகணும், அதற்கு பிறகு மொட்டுக்களும் பூக்களும் வரணும், அதுவும் பெரிய அளவில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக வரணும். அதனால இப்போது சில இடங்களில் மழை பெய்துட்ருக்கு, சில இடங்களில் இல்லை. நீங்கள் மழை குறைவான நேரத்தில் மண்ணை நல்லா கிளறிட்டு போன் மீல் கொடுக்கலாங்க. இன்று நான் அந்த உரத்தை தான் செடிகளுக்கு கொடுத்துருக்குறேன். போன் மீல் ஒரு இயற்கை உரம், அதனால் செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இப்போ நீங்கள் பார்க்குற போன் மீல் செடிக்கு உரமாகிடும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எந்தவித செடிகளாக இருந்தாலும் போன் மீல் கொடுக்கும் பொழுது ஒரு ஹெல்த்தியான க்ரோத்தை நம்ம பார்க்க முடியும். இது ஆன்லைனில் கிடைக்குதுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இப்படி பல ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் இதை வாங்கி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஸ்பூன் வீதம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுங்க, அதுவே போதுமானது. கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அது செடிக்கு சத்தாகி நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தொடர்ந்து கொடுக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலில் பயிரூக்கிகள் என்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தி fertilizer, ஆர்கானிக் fertilizer கொடுத்துருக்கோங்க. நீங்கள் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். இந்த உரங்கள் மட்டுமே நீங்கள் கொடுத்தா போதும், நமக்கு தொடர்ந்து பூக்கள் கிடச்சிரும். நல்ல ஒரு செழிப்பான ரோஜா செடி இருந்ததுன்னா பல வருடங்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து இருக்கும். ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. மற்றபடி வேறு எந்த உரமும் நீங்கள் அதிகம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசல், போன் மீல் இவற்றில் ஏதாவது ஒன்றை கொடுக்கும் பொழுதே இப்படி ஒரு ஹெல்த்தியான செடியை நாம் பார்க்க முடியும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஆன்லைனில் போன் மீல் வாங்கலாம், அல்லது மண்புழு உரம் எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் போன் மீல் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அழகான பூக்கள் நமக்கு தொடர்ந்து பூக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.